வணக்கம், ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. 108 திவ்ய தேசத்தில் 64வது திவ்ய தேசமும் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலின் சுவாமி கண் திறக்கும் மாதமான கார்த்திகை திருவிழாவை தாங்க இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாள் வந்து 22/11/2025 சனிக்கிழமை, கார்த்திகை முதல் சனிக்கிழமைங்க. இன்றைக்கி சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலின் ரோப்கார் நிலையத்தில் எவ்வளவு பக்தர்கள் இன்றைக்கி வந்திருந்தனர், எவ்வளோ நேரம் ஆச்சு தரிசனத்துக்கு என்ற விவரங்கள்லாம் இப்போ தொடர்ந்து பார்க்கலாங்க. நம்ம தொடர்ந்து நம்ம லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலையோட ரோப்கார் நிலையத்தை பற்றி தினசரி நம்மளுடைய vasanth since 1991 YouTube சேனலில் தினசரி வீடியோ பதிவு பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தினசரி பக்தர்களின் கூட்டம் எவ்வளோ உள்ளது, எவ்வளோ நேரம் காத்திருக்கிறாங்க, இன்றைக்கி ரோப்காருக்கு எதனா அப்டேட் பண்ணியிருக்காங்களா, நேரம் மாற்றம் என பல்வேறு தகவலை தாங்க நம்ம பார்க்குறோம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட கடைசியில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலிருந்து நம்ம சோளிங்கருக்கு வரும் பக்தர்கள் எவ்வாறு சோளிங்கருக்கு வருவது, கோவிலுக்கு செல்வது, ரோப் கார் பற்றிய விவரங்கள் உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்துச்சுன்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, ஃபோன் பண்ணாதீங்க. உங்கள் அனைத்து சந்தேகங்களையும் நான் மெசேஜ்லேயே சொல்லிடுறேங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க. நான் எவ்வளோவோ சொல்கிறேன் மெசேஜ் பண்ணுங்கன்னு. என்னென்னா என்னால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைம் வீடியோ எடுத்துங்க இருப்பேன், இல்லை எடிட் பண்ணிங்க இருப்போம், இல்லை வேறு எதனா வேலையாக இருப்போம், வண்டி ஓட்டிங்க இருப்போம். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான சந்தேகம் தான், அதை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாலே நான் உடனுக்குடனே அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டு இருப்பேங்க. அது நான் நிறைய பேருக்கே சொல்கிறேன், எனக்கு தயவுசெய்து வந்து கால் பண்ணாதீங்க. அப்படி உங்களுக்கு ரொம்ப அதிக சந்தேகம் இருந்தால் நானே உங்களை கால் பண்ண சொல்லியோ இல்லை நானே கூட கால் பண்ணுவேங்க. தயவுசெய்து உங்கள் என்ன சந்தேகம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய சந்தேகம் இருந்தாலும் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். தயவுசெய்து நீங்கள் மெசேஜ் பண்ணீங்கன்னா உடனுக்குடனே தினமும் பார்த்தீங்கன்னா 30லேருந்து 50 பேர் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் சந்தேகம் கேட்குறாங்க. அதே போல் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் கேட்குற கமெண்ட்டுங்களுக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உடனுக்குடனே தாங்க நானும் பதில் ரீப்ளே பண்ணிடுறேன் அவங்க அனைத்து சந்தேகங்களுக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சோளிங்கர் ரோப்கார் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கார்த்திகை முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு பக்தர்களின் கூட்டம் பார்த்தீங்கன்னா இந்த 6 நாளில் இன்றைக்கி தாங்க அதிக அளவு கூட்டம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் காத்திருப்பு நேரம் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரமாக இருந்ததாக பக்தர்கள் தெரிவித்தாங்க. கூட்டம் அதிகமாகவே இருக்குது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திகை முதல் ஞாயிற்றுக்கிழமை, சொல்லவே வேணாம் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. தயவுசெய்து வெளியூர் ரொம்ப அதிக தொலைவுலேருந்து வர பக்தர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் என்னன்னா, முடிஞ்ச அளவு காலையிலே வர்ற மாதிரி பாருங்க. நிறைய பேர் போன வருஷமும் இப்பயும் சமீபத்தில் தப்பு என்ன பண்ணுறாங்கன்னா மதியத்துக்கு மேற்பட்டு கிளம்பி வராங்க. வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா ரோப்காருக்கு டிக்கெட்டு கிடைக்கவே இல்லை, நாங்கள் அவ்வளோ நேரம் நின்றுட்டு நாங்கள் ரிட்டர்ன் போயிட்டோன்றாங்க. ஏன்னா காலையில் 6 மணிலேருந்து ரோப் கார் சேவை இயங்குதுங்க. நீங்கள் அதனால் காலையிலே வந்தீங்கன்னா அருமையாக நீங்கள் வந்து தரிசனம் பண்ண முடியுங்க. மேலும் உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதோட முக்கியமாக நம்ம சோளிங்கர் கோவில் பற்றிய விவரங்களுக்கு நம்முடைய vasanth since 1991 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனி.